முத்தழகு. முத்தழகுல இன்னைக்கு ஐயர் வந்து சொல்றாரு, இது மாதிரி சுந்தரேஸ்வரர் மீனாட்சியா நீங்க ரெண்டு பேரும் அங்க வந்து சாமி கிட்ட வந்து நிக்கணும். வேலவன் இதுல கல்யாணம் பண்ற மாதிரி, வேலவனே தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் பண்ற மாதிரி, அண்ணனை கையை பிடிச்சு கொடுக்குற மாதிரி, அண்ணனா இப்ப சூசன் இருக்கிறாரு அப்படின்ட்டு ஸ்வேதா சொல்ற. உடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா ஆயிடுது. இவங்களுக்கான உடம்புலாம் நடுங்குது. அங்க போன உடனே அவ்வளோ ஜுவல்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. இந்த ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அவங்கள கூட்டிட்டு வாங்க அப்படின்றாரு. அப்போ கோயில் இவர் வராரு, தர்மகர்த்தா வராரு. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பாக்குறதுக்கு சுந்தரேஸ்வர் மீனாட்சி மாதிரியே இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்கள போய் இவ ஸ்வேதா போய் முத்தழக அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வர. அப்போ இவன் சொல்றான், பூமி சொல்றான், இந்த தாலியே தான் எங்க அம்மா இங்க கட்ட சொல்றாங்க அப்படின்னு, அதுவும் எவ்வளவு பெரிய விசேஷம் அப்படின்ட்டு அந்த தாலியை முருகர் சன்னதியில வச்சு, ஏலகிரி முருகர் சன்னதியில வச்சு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இங்க முருகர் சன்னதியில இவங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம், ஸ்ரீ சூசன் தாலி எடுத்து கொடுக்க கல்யாணம் ரொம்ப அழகா நடந்து முடிஞ்சிருச்சு. இது இவங்களுக்கு எல்லாம் சொல்ல முடியாத சந்தோஷமும் பெருமையா இருக்கு. அவ ஸ்வேதா அப்படியே ஆனந்தத்துல துடிக்கிறா. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிட்ட உடனே இதுல ஐயர்லாம் அந்த மாங்கல்யத்துக்கெல்லாம் அந்த பாட்டு, பின்னாண்டு வர பாட்டெல்லாம் ரொம்ப எக்ஸலண்டா எடுத்துட்டு இருக்காங்க. பின்னாண்ட மாங்கல்ய தந்தனான அது இன்னொரு பாட்டு எல்லாமே ரொம்ப நல்லா எடுத்துட்டு இருக்காங்க. இதை முடிஞ்சிட்ட உடனே இங்க கட் பண்ணா இங்க தனம் என்ன பாருங்க, தனம் என்ன பண்ற, ஒரு இதை எடுத்துக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு மேல போற. அங்க அஞ்சலி, ஐயோ அம்மா என்னால முடியலையம்மா, கண்ணெல்லாம் சொருகுறம்மா அப்படின்ற. ஏன் கல்யாணம் முடிஞ்சிட்டு இருக்குமாமா அப்படின்ட்டு அவங்க ஒரே கவலைப்படுற. இல்லை நீ ஏன் உயிர் போற மாதிரி இருக்கிற, உனக்கு இப்ப என்னடி இது, அதெல்லாம் வந்தா பாத்துக்கலாம் அப்படின்ற. எனக்கு என்னதான் இருந்தாலும் எனக்கு பூமியுடைய கல்யாணம் நடக்க கூடாதுன்னு இருக்குது, அந்த ஐயர் வேற போனை எடுக்கலையம்மா அப்படின்ட்டு இவ புலம்பின்னு இருக்கும்போது தனம் வந்து இந்த போட்டோ காமிக்கிற. அதுல சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியுமா எங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இன்னும் கடுப்பாயிடுறாங்க ரெண்டு பேரும். என்னது இது அப்படின்றாங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணமா கோயில்ல நடந்துட்டு இருக்குது பாருங்க, சிறப்பா நடந்துட்டு இருக்குது. அந்த போனை புடிங்கி அடிக்க போற. அம்மா அம்மா இது பெரியம்மா போனு, பெரியம்மா என்கிட்ட பாக்குறதுக்காக கொடுத்தாங்க, உங்ககிட்ட கொடுத்த, நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு கொடுத்த அப்படின்னு. நீங்க என்னம்மா இவ்வளவு இது பண்றீங்க அப்படின்ட்டு கீழே வந்து எரியுதா, நல்லா எரியட்டும், உங்க மனசு எரியறதுக்கு தானே கொண்டாந்து காமிச்சேன் அப்படின்ட்டு அந்த போனை கொண்டு போய் பெரியமாட்ட கொடுத்துட்றா. நேரா டாக்டர்கிட்ட போறா. இதுதான் தனத்துடைய ஆட்டம். டாக்டர்கிட்ட போறா. இங்க முதல்ல இவங்க என்ன பண்றாங்க, இவங்க அதுக்குள்ள அஞ்சலி ஒரே தேவி கொடுத்த மாதிரி கத்துற. அம்மா அவங்க வந்த உடனே முதல்ல DNA test பண்ணி அஞ்சலியும் நானும் பூமியும் ஒன்னா சேரணும் அப்படின்ட்டு இவ கத்துறா. சீக்கிரம் ஏற்பாடு பண்றேன்டின்ட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அதுக்குள்ள இங்க இவ டாக்டர்கிட்ட வர தனம் டாக்டர் வந்து நீங்க என்ன செய்வீங்களோ, நான் அந்த DNA டெஸ்ட மாத்துவீங்களோ அல்லது குழந்தை மீனாட்சி அவளுக்கு தான் பிறந்ததுன்ட்டு நீங்க நிரூபிப்பீங்களோ, என்னவா செய்யணும். செய்யலைன்னா நானு போய் குடும்பத்துல உடைச்சிடுவேன், எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்னு தனம் இப்போ டாக்டர்கிட்ட போராடிட்டு இருக்கா. இப்ப தனமுடைய நடிப்பு இதுல ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் நல்லா நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா தனத்துடைய பாத்திரம் இதுல ரொம்ப நல்லா இருக்கு.